Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்துக்கான அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ இருபத்தி ரெண்டாம் தேதி வரப்போகிறதாக அதிகாரப்பூர்வமாக சன் பிக்சர்ஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இதற்கான வேலைகளை பற்றினாக்கா முழு வீச்சா பற்றினாக்கா இறங்கியிருக்காரு. இப்போ இதற்கான ஷூட்டிங் பணிகள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைவடைந்திருக்கு அப்படின்றது தான் லேட்டஸ்டான அப்டேட். ஸோ ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் எடிட்டிங் பண்ணி பக்காவாக பார்த்தீங்கன்னாக்கா ரெடி பண்ணி இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த வாரம் ஸோ செம மாசாக ரிலீஸ் ஆகிடும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்த ஷூட்டிங் வந்து எப்போதுமே லோகேஷ் கனகராஜ் கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. அவரோட எந்த படத்தோடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவாக இருக்கட்டும், அது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரசாந்த் ஸ்டுடியோஸில் தான் அவர் எடுப்பார். ஸோ அங்கே வச்சு தான் அவர் வந்து ஒரு ஆசையாக அவர் வந்து எப்போதுமே அவர் எடுத்துருந்துருக்காரு இது வரைக்கும் எல்லா படத்துக்கும் சரி, அது நீ விக்ரம்ல எடுத்தாலும் சரி, மாஸ்டர்லேருந்து கைதிலேருந்து வந்த லியோலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து எப்போதுமே அவருடைய பாணி, அவரோட ட்ரெண்டிங் அது. ஸோ அது வந்து அங்கே தான் எடுப்பார். ஆனால் இந்த முறை தலைவரோட படத்துக்கு அப்படியே டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. என்னன்னா சன் பிக்சர்ஸ் வந்து அவங்களோட ஆஃபீஸில் வச்சு இதை வந்து இண்டோர்லேயே வச்சு இதுக்கான ஷூட்டிங் எடுக்க சொல்லிட்டாங்களாம், கிரீன் மேட் போட்டு. ஸோ ரஜினி சாரோடைய சீன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வீடியோக்கான காட்சிகள் எல்லாமே சன் பிக்சர்ஸ் ஆஃபீஸ்லேயே நடந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஃபீல் பண்ணியிருக்காரு. அவர் எப்போதுமே ஒரு லக்கி சாரமாக நினச்சிருக்கக்கூடிய அந்த ஸ்டுடியோஸில் எடுக்க முடியாமல் போச்சு அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணியிருக்காருன்னு கூட அவருடைய நெருங்கிய வட்டாரத்தில் சொல்கிறாங்க. ஆனால் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் என்ன பேசுகிறாங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் ஒரு டைம்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக படம் ஹிட்டு கொடுத்துருந்தாரு. அவரோட கதைக்கு ஏற்றா போல தான் ஹீரோ அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப பில்டப் பண்ணி பயங்கரமாக எடுத்திருந்தாரு, ரைட்டு. ஆனால் நடுவில் ஒரே ஒரு படம், லியோன்ற ஒரே ஒரு படம் அவருக்கு வந்து ஓடாமல் போயிடுச்சு. அவருக்கு வந்து விமர்சன ரீதியாக பல நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்துடுச்சு, நிறைய குறைகள் வரவே ஒரு படத்தில் அவர் வந்து அந்த டோட்டல் அவரோட மார்க்கெட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா சரிஞ்சு போச்சு. அதோட வெளிப்பாடு தான் சன் பிக்சர்ஸ் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் பண்ண முடியாது, எங்கள் ஆஃபீஸில் வந்து நீங்கள் படத்தோட ஷூட்டிங் எடுங்க, அதுக்கான வீடியோ ஷூட்டிங் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதை பாருங்க, இதுதான் வாழ்க்கை. ஒரு படம் ஒழுங்காக ஓடலன்னா கூட இங்கே டோட்டலாக எல்லாமே காலி, அவங்க இஷ்டம் போலெல்லாம் செயல்பட முடியாதுன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஆனால் நெல்சன் எப்படி வந்து பீஸ்ட் படத்துல ஒரு பெரிய உதம் வாங்கிட்டு அதுக்கு ரொட்டா ரஜினி சார் வச்சு ஜெயிலன்ற ஒரு மிகப்பெரிய கம்பேக் பணம் கொடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான அதிகபட்ச வசூல் கொடுத்த ஒரு படமா நம்ம இண்டஸ்ட்ரியில எப்படி வந்துச்சோ, ஒரு பெரிய கம்பேக் கொடுத்து இன்னைக்கு எப்படி வந்து கெத்தா வந்து அந்த ஆனந்த விகடன் அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன்ல எப்படி கெத்தா இன்னைக்கு போயிட்டு அவார்டு வாங்கிட்டு வந்தாரோ, அதே போல இப்ப லோகேஷ் கனகராஜ் அவர்களுக்கும் சோதனை காலம் தான். கண்டிப்பா அவரும் ரஜினி சார் வச்சு ஒரு பெரிய கம்பேக் கொடுப்பாரு. இந்த படத்து மூலியமாக இந்திய லெவலில் பத்தினாக்க ஒரு பெரிய ஒரு சாதனை அவர் படைப்பாரு அப்படின்ற மாரி ஆணித்தரமாக கோலிவுட் வட்டாரமா அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சு எதிர்பார்ப்புடன் காத்திருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புடன் காத்திருக்கீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.